நெருக்கமாயிருக்கிறார் என்பது ஒரு பொருளாயிற்று. இன்னொரு பொருள் என்ன? இன்பமாக இருக்கிறார்னு பொருள் தருகிறது. அப்ப என்ன அர்த்தம்? இறைவன் ஆகம நெறிக்கு நெருக்கமாக இருக்கிறான், ஆகம நெறியில நிற்பவருக்கு இனிமையாக இருக்கிறான். ஆகம நூலுக்கு நெருக்கமானவன் ஆகம நெறியில நிற்பவருக்கு அவன் யாரு? நெருக்கமாகவும் இருப்பாரு, இனிமையா இருப்பார். இன்னொன்னு சொல்ல போனா நம்ம போல ஆட்களுக்கு சொல்லணுமா, யாரெல்லாம் நெருக்கமா இருக்கிறாங்களோ அவங்க இனிமையானவர்கள். இனிமையானவங்க நெருக்கமா இருக்க முடியும். நெருக்கமா இருக்கிறவங்க இனிமையா இல்லாம இருக்க முடியுமா என்ன? யாரு நமக்கு பிடிக்கலையோ கொஞ்சம் தூரமா நிற்போம், ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சுக்குவோம். அதே நமக்கு ரொம்ப பிடித்தமானதா, நமக்கு என்னங்க டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் நம்ம ஆள் தானே, வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. அப்ப நெருக்கமானவரிடத்தில் இன்பம் உண்டு, இன்பமானவர்கள் நெருக்கமாயிருப்பார்கள். எனவே இறைவன் ஆகம நெறிக்கு நெருக்கமாக இருக்கிறான். எனவே ஆகம நெறிக்கு இன்பமா இருக்கு.